இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான கொள்ளு ரசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி எந்த தொந்தரவு இருந்தாலும் இந்த கொள்ளு ரசம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆயிரும். கொள்ளு ரசம் நிறைய மெத்தடில் செய்வாங்க. இன்றைக்கி செய்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொள்ளு ரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கொள்ளு வந்து நல்லா கல், டஸ்ட்டு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி தாராளமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு விசிலுக்கு வந்து குக் பண்ணிக்கலாம். அப்படி குக் பண்ணும்போது தான் அந்த கொள்ளு நல்லா வெந்து வந்து அதோட சாறு எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கி அந்த கொள்ளோட அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போது விசில் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் கம்மியானதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த தண்ணி இந்த மாதிரி நல்ல ப்ரௌன் கலராக மாறிடும். கொள்ளு எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னாலும் ஈஸியாக மசிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம இதை வந்து குக் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இது ஒரு பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால தாராளமாக வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கும். இப்போது இந்த கொள்ளு தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணியை வந்து இருத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சம் கொள்ளும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கொள்ளு பருப்பை வந்து நம்ம பருப்பு கடையிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் மட்டும்தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிடணும். எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஆறு பூண்டை நல்லா தட்டி ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்க, தோலோடையே வச்சுருக்க, அப்போ நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு இது கூட நாலு சின்ன வெங்காயத்தையும் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. கம்ப்ளீட்டாக இது வந்து ஃப்ரை ஆயிடணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு பாதி அளவு ஃப்ரை ஆனாவே போதும். அதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதையும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க கொள்ளு தண்ணியை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ அந்த கொள்ளு பருப்போட நல்லா எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். ஸோ அந்த தண்ணி சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்கிற புளியை தண்ணியில் ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரச பவுடர். உங்ககிட்ட ரச பவுடர் இல்லைன்னா கொஞ்சம் மிளகு, சீரகம் இது ரெண்டையும் நல்லா நுணுக்கி அந்த எண்ணெயிலேயே பூண்டெல்லாம் போடுவீங்கல்ல, அப்போவே போட்டு இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா கொதி வர்ற வரைக்கும் விட்டுறலாம். நல்லா கொதிச்சிருட்டும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான கொள்ளு ரசம் வந்து ரெடி. இந்த கொள்ளு ரசத்தை நல்லா சூடான சாதத்தில் நிறைய ரசம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கிறனால தாராளமாக குடிச்சிக்கலாம். கடைசியாக இந்த ரசத்தில் இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொத்தமல்லி தழையும் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான ஆரோக்கியமான கொள்ளு ரசத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.